அடுத்த ஏழு நாட்களில் நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் கூறியதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருந்த பதிவில், ஏழு நாட்களில் மேற்கு வங்கம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் C A A நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் ஒருவர் இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான C A A சட்டமானதற்கு முழு முதற் காரணமே நாடாளுமன்றத்தில் அதிமுக ஆதரித்து வாக்களித்ததுதான். அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தோழமை இயக்கங்களுடன் இணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தியதுடன் இரண்டு கோடி பேரிடம் கையெழுத்து பெற்று அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தது திமுக. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த உடனே சிஏஏவை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றினோம். தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு ஒருபொழுதும் அனுமதிக்காது. மத நல்லிணக்கத்திற்கு எதிரான பாஜக அரசின் நாசகார செயல்களையும் அதற்கு துணை போகும் அதிமுகவின் நயவஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டினுள் C A A கால் வைக்க விடமாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.